pudukottai மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகாவிற்கு உட்பட்ட மீமிசல் கிழக்கு கடற்கரை சாலையில் வாரச்சந்தை இன்று நடைபெற்றது. அதில் சமூக இடைவெளியும் இல்லாமல் முகக்கவசமும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது இந்த வாரச்சந்தை. மீமிசல் பகுதியில் சுமார் அந்த ஊரை சுற்றி 50 கிராமங்கள் உள்ளன. கிராமவாசிகள் இந்த வாரச்சந்தைக்குத்தான் வரவேண்டிய சூழ்நிலை இருந்தும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த பொதுமக்களுக்கு எந்த ஒரு விழிப்புணர்வும் நடத்தாமல் முகக்கவசம் இல்லாமலும் சமூக இடைவெளி இல்லாமலும் வாரச்சந்தையில் காய்கறி போன்ற பொருட்களை வாங்கி குவித்து வருகின்றனர். இந்த செய்தியை பார்த்த பிறகாவது அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என்று அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் கேள்வி தொடுக்கின்றனர்.